உங்க பசங்க படிப்பில் மந்தமா? கால் பாதத்தில் ஒரு எண்ணெய் தடவி பாருங்க, ஆயுசுக்கும் மறதியே வராது. பலரது வீட்டிலும் குழந்தைகள் பாடங்களில் கம்மியான மதிப்பெண் எடுப்பதற்கு காரணம் மறதிதான். அதற்கு சிறு விஷயங்களை மாற்றினாலே போதும். எல்லோர் வீட்டிலும் தேங்காய் எண்ணெய் இருக்கும். தேங்காய் எண்ணெய் என்றாலே பலருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது முடி வளர்ச்சிதான். ஆனால் அந்த எண்ணெய் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி, நினைவாற்றல், மன அமைதி ஆகியவற்றிற்கும் அற்புதமான நன்மைகளை அளிக்கக்கூடியது. நம் பாட்டி தாத்தா காலத்தில் குழந்தைகளுக்கு இரவு நேரங்களில் கால் பாதத்தில் எண்ணெய் தடவி மசாஜ் செய்வது ஒரு வழக்கம். அந்த பழக்கம்தான் இன்றைய அறிவியல் உலகத்தில் மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் இயற்கை மருத்துவம் என்று சொல்லப்படுகிறது. இதை தினசரி செய்தால் குழந்தைகளின் மன அமைதியும் கவனத்திறனும் ஆச்சரியமான அளவில் மேம்படும். இன்றைய குழந்தைகள் பலரும் மன அழுத்தம், கவனக்குறைவு, நினைவாற்றல் குறைவு போன்ற பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். இதற்கு பெற்றோர்கள் டானிக், சப்ளிமெண்ட் என தேடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வீட்டு தேங்காய் எண்ணெயே அந்த பிரச்சனைக்கு இயற்கையான தீர்வாக இருக்கும். இரவு தூங்க செல்லும் முன் சிறிதளவு எண்ணெயை சூடு செய்து அதில் குளிர்ந்ததும் குழந்தையின் கால் பாதத்தில் தடவி மெதுவாக மசாஜ் செய்ய வேண்டும். இதனால் மூளையில் என்டார்பின் எனப்படும் இயற்கை ஹார்மோன் உற்பத்தியாகும். இது மன அமைதியை ஏற்படுத்தி குழந்தை நிம்மதியாக உறங்கவும் மூளை சீராக இயங்கவும் உதவுகிறது. இந்த என்டார்பின் என்பது நம் உடலில் இயற்கையாக உற்பத்தியாகும் மகிழ்ச்சி ஹார்மோன். இது மன அழுத்தத்தை குறைத்து மகிழ்ச்சி உணர்வை அதிகரிக்கும். இதன் விளைவாக குழந்தையின் நினைவாற்றல் மற்றும் சிந்தனை திறன் பெருகும். இதை தொடர்ந்து செய்வதன் மூலம் குழந்தையின் கவனத்திறன் மேம்பட்டு படிப்பிலும் வேகமாக முன்னேற்றம் காணலாம். இதுவே மூளைக்கான இயற்கையான ரிலாக்ஸ் மருந்து எனலாம். தேங்காய் எண்ணெயின் மற்றொரு அற்புதம் என்னவென்றால் அதில் உள்ள மீடியம் செயின் ட்ரைகிளிசரைட்ஸ் என்ற இயற்கை கொழுப்பு அமிலங்கள் மூளைக்கு நேரடியாக ஆற்றல் அளிக்கின்றன. இதனால் மூளை செல்கள் சுறுசுறுப்பாகி புதிய தகவல்களை நினைவில் வைக்க எளிதாகும். குழந்தைகளின் நினைவாற்றல், கற்றல் திறன், சிந்தனை வேகம் ஆகியவை அனைத்தும் ஒரே நேரத்தில் மேம்படும். இரவில் கால் மசாஜ் செய்வதால் இரத்த ஓட்டம் சீராகி உடல் முழுவதும் அமைதி நிலவும். குழந்தைகள் ஆழ்ந்த உறக்கத்தில் செல்லும் பொழுது மூளை புதிதாக கற்றுக்கொண்ட தகவல்களை நினைவில் உறுதியாக வைக்கும். இதுதான் அறிவியல் ரீதியாக நினைவாற்றல் வளர்ச்சிக்கான முக்கிய நேரம். அதனால் இந்த மசாஜ் பழக்கம் குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கும் நினைவாற்றலுக்கும் இரட்டை நன்மை தரும். தேங்காய் எண்ணெயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மூளையில் ஏற்படும் அழுத்தத்தை குறைத்து மூளை செல்களை பாதுகாக்கின்றன. இதனால் நினைவிழப்பு, மனக்குழப்பம், சோர்வு போன்றவை வராமல் தடுக்க முடியும். இது குழந்தையின் மனநிலையை சீராக வைத்துக்கொண்டு உடல், மனம் இரண்டிற்கும் சமநிலையை ஏற்படுத்தும். மருத்துவ ரீதியாக இதை மூளைக்கான இயற்கை பாதுகாப்பு கவசம் என்றும் அழைக்கலாம்.